இந்த கலாச்சாரத்தை அடிப்படை எங்கே இருக்குதுன்னா, இந்த சொன்னாங்க, நீங்கள் எது ஒரு ஆட்டாக இருந்ததோ அது ஒரு ஜிராஃபாக ஆகணும்னா எவ்வளவோ லட்ச வருஷம் ஆயிடுச்சியாம். பன்னியாக இருந்து யானை ஆயிடுச்சியாம். ஆமாம், பன்னி தான் யானை ஆயிடுச்சு, தெரியுமா இது உங்களுக்கு? எவ்வளவோ லட்சம் வருஷம் ஆயிடுச்சு அதுக்கு. ஆனால் குரங்கா இருந்த ஒரு உயிர் மனிதனாக ரொம்ப வேகமாயிடுச்சு. இதுதான் கொஞ்சம் பிரச்சனை. இந்த எதுக்கு சிம்பான்சின்னு சொல்கிறீங்க, அவருக்கு உங்களுக்கு எது ஜெனட்டிக்ஸில் அந்த டிஎன்ஏன்னு இருக்குதே, அதில் வெறும் 1.23% மட்டும்தான் வித்தியாசம். 1.23 அந்த அளவுக்கு தான் வித்தியாசம். பெரிய பர்சன்டேஜ் இது. உடல்நிலையில் கொஞ்சம் தான் வித்தியாசம். ஆனால் புத்தி கூர்மையில் விழிப்புணர்வில் பிரமாதமான மாற்றம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம பிரச்சனை என்னென்னா, நமக்கு பெரிய அளவுக்கு புத்தி வந்துடுச்சு, அது உட்கார வைக்கிறதுக்கு தேவையான ஸ்திரமான உடல் இல்லை, எப்படி எப்படியும் ஆடுது. நமக்கு வர்ற எல்லா விதமான பாதிப்பு, உங்களுக்கு கோவம் வந்தாலும் சரி, டென்ஷன் வந்தாலும் சரி, ஸ்ட்ரெஸ் வந்தாலும் சரி, பயம் வந்தாலும் சரி, இதெல்லாம் என்னென்னா உங்கள் புத்தி உங்களுக்கு எதிர்முறையாக வேலை செய்யுது. அவ்வளோதான். அவ்வளோதானே? நான் நேற்று சொன்ன மாதிரி நமக்கு நாமே ஸ்கீம், இதெல்லாமே நமக்கு நாமே குத்துக்கிறது. எதுக்கு? நம்ம புத்தி ரொம்ப கூர்மையாயிடுச்சு. இது எப்படின்னா, சின்ன குழந்தை, 2 வயசு குழந்தை கையில் ரொம்ப கூர்மையாக இருக்கிற ஒரு கத்தி கொடுத்துடலாம். கொடுத்துருவீங்களா? அப்படி இருக்கிறீங்களா? முட்டாள்தனம் கொடுத்துட்டா என்ன ஆகும்? இல்லை அவனுக்கே அபாயம், இல்லை வேறு யாருக்கோ ஒருத்தருக்கு அபாயம். எதுக்கு? கத்தி என்ன தப்பா? கூர்மையாக இருக்கிற கத்தி என்ன தப்பா? இல்லை, விழிப்புணர்வு இல்லாத கையில் வந்துடுச்சுன்னா அது என்னமோ பண்ணிடும். இப்போ அவ்வளோதான் நம்ம பிரச்சனை. கூர்மையான புத்தி வந்துடுச்சு, சமநிலை இல்லாத விழிப்புணர்வு இல்லாத மனிதன் கையில் சிக்கிடுச்சு, குத்திக்கிறான். யாருனாலும் கிடைச்சா அவர் குத்துவான், யாரு கிடைக்கலன்னா தானே குத்திக்குவான். இப்படி தானே நடந்திருக்குது. ஆ, இப்போது இந்த கத்தி இப்படி புத்தி நம்ம குத்துதேன்னு சொல்லி கொஞ்சம் மூளை எடுத்துடலாமா? ஆமாம், ஒரு பாதி எடுத்துட்டான் இப்படியே இருப்பீங்க அமைதியாக, எந்த டென்ஷன் கிடையாது. இங்கே இருக்கிறது ஒரு பாதி எடுத்துட்டா போதும். ஆமாம், பண்ணிடலாமா? அப்படி அமைதியாக இருப்பீங்க.
கூர்மையாக இருக்கிற கத்தி எடுத்துடலாமா, இல்லை ஸ்திரமான சமநிலையான அடிப்படை உருவாக்கலாமா? அதுக்கு ஆன்மீகம், அதுக்கு யோகா தேவை. இது நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கணுன்னா இவ்வளோ தான். நிறைய பேர் இங்கே வர்றாங்க, Sadhguru வீட்டில் தாங்க முடியல, எங்கள் மாமியார் ரொம்ப கஷ்டம் கொடுக்குறாங்க, இன்னொருத்தர் என் மனைவி என்னால் தாங்க முடியல Sadhguru உயிர் எடுக்கிற ஆள். சரி வந்துடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் உங்கள் மாமியார், உங்கள் பாஸு, உங்கள் மனைவி, பக்கத்து வீட்டாள் யாரும் இங்கே வர வர மாட்டோம். நான் உங்களுக்கு ஒரு ரூம் கொடுக்குறேன், நல்ல சாப்பாடு கொடுக்குறேன், ஒன்றும் நீங்கள் பண்ண தேவையில்லை, ஒரு வேலை பண்ண வேண்டாம், சும்மா உட்காந்துக்கங்க. நான் அப்பப்போ எப்போ நாள் வந்து செக் பண்ணுவேன், ஆனந்தமாக இருக்கணும். நீங்கள் ஏதோ ஒரு பாதிப்பு உருவாக்கல ஆளாக இருந்தால் பாதிப்புக்கு என்னத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும்? நான் பாதிப்புக்கு என்னத்துக்கு நாம் ஃபியூயல் கொடுக்கணும்? ஆனந்தமாக இருந்தால் இருக்கிறதுக்கு தங்கிறதுக்கு இடம் கொடுக்குறேன், உணவு கொடுக்குறேன், ஆனந்தமாக உட்காருங்க, அவ்வளோதான். ஒன்றும் பண்ண தேவையில்லை, சும்மா பண்ணிடலாமா? அப்படி இல்லை, ஒருத்தரை உட்காந்திங்கன்னா எங்கும் நரக்கமாயிடும் 3 நாளுக்குள்ளே. 3 நாள் நீங்கள் தனியாக ஒரு இடத்துல உட்காந்திங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும், இந்த பாதிப்புக்கெல்லாம் மூலம் நான் தான், மனைவி இல்லை, மாமியார் இல்லை, பக்கத்து வீட்டாள் இல்லை, இதுக்கு நான் தான் மூலம்னா பிரச்சனை என்ன? சமநிலை இல்லாமல் ஸ்திரமில்லாத ஒரு அடிப்படை, அவ்வளோதான். இல்லை மூளை எடுத்துடணும், இல்லை சமநிலையான ஒரு அடிப்படை நாம் உருவாக்கிக்கணும். ரெண்டில் ஒன்று நிர்ணயிச்சுக்கோங்க. நீங்கள் மூளை எடுக்கணும்னு வேற எங்கேயோ போய்க்குங்க, இங்கே வேண்டாம். நீங்கள் சமநிலையான ஒரு அடிப்படை உருவாக்கணும்னு நோக்கம் இருந்தால் அதுக்கு ஒரு வழி இருக்குது, அதுக்கு தேவையான கருவி நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ நம்ம புத்தி நமக்காக செயல்பட்டால் பிரமாதமாக நடத்திக்கலாம் வாழ்க்கை. இப்போ நம்ம புத்தியே நமக்கு எதிரியாக இருக்கிறப்போ நாம் எங்கே நடத்துறது? டெய்லி எழுந்துக்கிறதுக்கு முன்னாடியே பிரச்சனை ஆரம்பிக்குது, கனவுலையே. முழிச்சு மாமியார் முகம் பார்க்க தேவையில்லை, கனவுலே ஆரம்பிக்குது. இது சரிப்படுத்தலைன்னா எப்படி நாம்? எதுக்குன்னா நம்ம கலாச்சாரத்தில் இதுக்கு எல்லாமே தேவையான கருவி, தொழில்நுட்பம் நம்ம கையில் இருக்குது.
உலகம் முழுக்கமாக இப்போ தோராயமாக 250 கோடி மக்கள் உலகத்தில் ஏதோ ஒரு விதமான yoga பண்ணுறாங்க. எதேதோ ஆயிடுச்சு yoga, அங்கே எல்லாமே போய் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமல் ஏதோ ஒரு பயிற்சி அவருக்கு புரிஞ்ச மாதிரி பண்ணிக்குவாங்க. அப்படின்னா சரியாக புரியலனாலும் ஆர்வம் இருக்குது. சரியாக சொல்லிக் கொடுக்குற ஆள் இல்லாமல் என்னென்னமோ ஆயிடுச்சு. ஆனால் ஆர்வம் இருக்குது இவ்வளோ பேருக்கு. உலகம் முழுக்கமாக என்னென்னமோ வந்து என்னென்னமோ போயிடுச்சு. 15,000 வருஷத்துலேருந்து இடைவெளி இல்லாமல் நடந்து வர்ற ஒரே ஒரு பயிற்சின்னா யோக பயிற்சி. எப்பவுமே எந்த ஒரு காலத்தில் கூட மதங்கள் பரப்புன மாதிரி கத்தி பிடிச்சி yoga பண்ணுன்னு சொன்னவங்க யாரும் இல்லை. மக்கள் நல்லா செயல்படுறதுனால அப்படியே செஞ்சு வந்து இப்போ 250 கோடி மக்கள் உலகத்தில் ஏதோ ஒரு விதமான யோக பயிற்சி பண்ணிக்கிறாங்க, தெரிஞ்சோ தெரியாமையோ. இந்த பாரத நாட்டில் எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் கொஞ்சம் இந்த வடக்கில் எல்லாமே ரொம்ப அவருக்கு வெளியில் இந்த ஆக்கிரமிப்பு படைகள் அப்பப்போ வந்து எல்லாம் அழிச்சி போட்டு கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. அங்கே தென்னிந்தியாவில் உங்களுக்கு தெரியாமல் நிறைய yoga இருக்குது உங்கள் வாழ்க்கையில். எப்படி உட்காந்துக்கணும், எப்படி சாப்பிட்டுக்கணும், எப்படி செஞ்சுக்கணும் எல்லாமே நீங்கள் போய் ஒரு கிராமத்தில் பார்த்தாலும் ஒரு yoga இருக்குது. அதுக்கு யோகான்னு பேர் கொடுக்கல, சும்மா பண்ணிக்குவாங்க. இது இந்த அளவுக்கு வர்றதுக்கு காரணம் என்னென்னா, இந்த அகஸ்திய முனி மக்கள் சொல்கிறாங்க அவனு 4000 வருஷம் வாழ்னான்னு சொல்கிறாங்க. 4000 வருஷம் வாழ்னானோ 400 வருஷம் வாழ்னானோ நமக்கு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் கட்டாயம், சாமானிய வாழ்க்கை எந்த அளவுக்கு இருக்கும், அதுக்கு மேலே பல மடங்கு நீண்டு வாழ்க்கை அவன் வாழ்னான்றது அவன் பண்ண ட்ராவல் பார்த்தாலே தெரியுது. 60 70 80 100 வருஷத்தில் பண்ணுற பயணம் இல்லை, ரொம்ப நீண்ட வாழ்க்கை வாழ இருக்கணும், இல்லைன்னா பண்ணியிருக்க முடியாது. அவன் தான் இந்த களரி, அவன் தான் நம்ம சங்கீதத்துக்கு அடிப்படை, நம்ம கணிதத்துக்கு அடிப்படை, பல விதமான விஞ்ஞானங்கள் சொல்லிக் கொடுத்தான். இந்த எப்படி கப்பல் கட்டுறது, எப்படி நட்சத்திரங்களை பார்த்து உலகம் முழுக்கமாக பயணம் பண்ணுறது, இது எல்லாமே அடிப்படை அவன்தான் என்ற ஒரு நம்ம கலாச்சாரத்தில் இருக்குது. இது எல்லாமே அவனு ஆதியோகி மூலமாக புரிஞ்சு வந்து நம்ம தென்னிந்தியாவில் ஒரு மனிதன் விடாமல் எல்லார் வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு விதமான ஆன்மீகம் இருக்கணும், ஒரு சொட்டானால் சரி இருக்கணுன்ற மாதிரி ஒரு கலாச்சாரம் உருவாக்கி போனால் அது முழுமையாக போல இப்போ கூட இருக்குது. நீங்கள் என்னென்னமோ கொஞ்சம் இது அது எல்லாம் எடுத்தாச்சு, என்னென்னமோ பண்ணியாச்சு, என்ன பண்ணாலும் கொஞ்சம் இருக்குது.
போல. அது கொஞ்சம் நாம் திருப்பி மேல் நோக்கி கொண்டு வரணும். என்னதுக்கான பழைய காலத்தில் இருந்தது எல்லாமே நாம் நிகழ்காலத்தை கொண்டு வரணுன்ற நோக்கம் இல்லை. இது தொழில்நுட்பம், மனிதன் வளர்ச்சிக்கு தேவையான தொழில்நுட்பம். தொழில்நுட்பத்துக்கு பழைய காலம், நிகழ்காலம், எதிர்காலம் கிடையாது. செயல் செஞ்சால் உபயோகப்படுத்துறது தானே இந்த தொழில்நுட்பம். நான் அப்போவே 2 வருஷத்துக்கு முன்னாடி, 2.5 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், தமிழ்நாட்டில் இருக்கிற மனிதர் எந்த ஜாதி இருக்கட்டும், மதம் இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், ஒரு சொட்டு ஆன்மீகம்னாலே இருக்கணும் எல்லாரும் வாழ்க்கையில். பண்ணிடலாமா இப்படி? சரி, நானுன்றது என்ன இருக்குதோ இதுக்கு அப்பாற்பட்டது ஏதோ ஒன்று பண்ணணும் தானே மனிதனே. இது எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு வாழ்னா இது புழு பூச்சி வாழ்க்கை. பிழைப்புக்காக வாழ்கிறது ரொம்ப சின்ன வாழ்க்கை. மனிதனை பிழைப்புக்குள்ளே வாழ முடியாது. நமக்கு காலமாகிறதுக்கு முன்னாடி நாம் திரும்பி பார்த்தா நமக்கு அப்பாற்பட்ட ஒரு செயல் நாம் பண்ணியிருக்கணும் தானே கட்டாயமாக. என்னம்மா மனிதனு என்னென்ன முக்கியமாக மித்த எல்லா விலங்குக்கு இயற்கை 2 கோடு போட்டான், அதுக்குள்ளே தான் வாழணும் அவர். அதுக்கு மேலே போகிறதுக்கு அவருக்கு வாய்ப்பு இல்லை. பூச்சி இருந்தாலும் சரி, புலி இருந்தாலும் சரி, அவருக்கு இருக்கிற 2 கோடு இருக்குது, அதுக்குள்ளே தான் அவர் வாழ முடியும். மனிதன் என்ன அர்த்தம் என்னென்னா, நமக்கு கீழே மட்டும் தான் ஒரு கோடு போட்டிருக்காங்க, மேலே நமக்கு கோடு போடல. இயற்கை கடவுளாக வாழ முடியும், இங்கே தெய்வமாக வாழ முடியும். என்னத்துக்குன்னா மேலே கோடு நமக்கு போடல, வெறும் கீழே கோடு மட்டும் இருக்குது, அது கீழே போக வேண்டாம். மேலே நமக்கு கோடு இல்லை, வளர்ச்சிக்கு எல்லை இல்லாத வாய்ப்பு நமக்கு இருக்குது. இது உபயோகப்படுத்த தானே நான் மனிதன் சொல்லிக்க முடியும். இல்லைன்னா நாம் ஒரு ஒரு கிருமி கீட்டத்து மாதிரி ஆயிடுவோம். அப்படி தான் இருக்கும் நம்ம அனுபவத்தில். இதனால பிரத்தியொரு மனிதனுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கணுன்னா இந்த கலாச்சாரம் நம்ம கொஞ்சம் தீவிரப்படுத்தணும், உறுதிப்படுத்தணும். ஏதோ ஒன்று நம்ம கலாச்சாரத்துக்கு சம்மந்தப்பட்டது உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வாங்க. நீங்கள் எல்லாம் பேண்ட் ஷர்ட் போட்டோட நீங்கள் ஏதோ ஃபாரின் ஆகிட்டீங்கன்னு நினச்சிக்க வேண்டாம். தோல் வேறு மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க, இப்போது பயமாகுது எனக்கு. ஏதோ ஒன்று பண்ணிக்கோங்க, ஒரு தோத்தி போட்டுக்குங்க, இல்லை ஒரு குர்த்தா போட்டுக்குங்க, இல்லை ஒரு மீசை வச்சுக்கோங்க, ஏதோ ஒன்று பண்ணிக்கோங்க. ஏதோ ஒன்று பார்த்தா நீங்கள் பாரத தேசம் சேர்ந்தவங்க அந்த மாதிரி ஒன்று பண்ணிக்கலாமே கொஞ்சம்.
எதுக்கு அண்ணா கலாச்சாரத்தில் உறுதிப்படுத்தலைன்னா நம்ம நாட்டுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே இந்த வாய்ப்பு இல்லாமல் போயிடுவோம். அடுத்த ஒரு 20-25 வருஷத்துக்குள்ளே நாம் கொஞ்சம் உறுதிப்படுத்தலைன்னா உலகத்துக்கே இந்த வாய்ப்பு இருக்காது. அந்த மாதிரி சூழ்நிலை வந்துடும்.